Friends, welcome to our channel. வெறும் வயிற்றில் சில உணவுகள் உண்பதை தவிர்ப்பது மிக அவசியம். அவை என்னென்ன மற்றும் அதனுடைய விளைவு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். தக்காளி தக்காளி சுவையிலும் நிறத்திலும் அனைவரையும் கவரக்கூடிய ஒரு பழம். தக்காளியில் வைட்டமின் சத்துக்கள் அதிகமாகவே உள்ளது. இது ஒரு சிறந்த ஆக்சிஜனேற்றியாக இருக்குது. ஆனால் வெறும் வயிற்றில் தக்காளியை சாப்பிடும் போது வயிற்றில் சுரந்திருக்கும் அமிலங்களுடன் இவை கலந்து வயிற்றில் அடைப்பை ஏற்படுத்தும். வயிற்றில் தேவையற்ற அழுத்தத்தை கொடுத்து வலியை ஏற்படுத்தும். அதுவும் அல்சரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதன் தாக்கம் இன்னும் அதிகமாகவே இருக்கும். அடுத்தது சிட்ரஸ் பழங்கள். திராட்சை, ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற பழங்களில் வைட்டமின் சி மற்றும் நார்ச்சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. இவை சிறந்த ஆக்சிஜனேற்றியாக பயன்படுகிறது. இவைகளை நாம் வெறும் வயிற்றில் சாப்பிடும் போது ஒருவித வயிற்றெரிச்சலை உருவாக்கலாம். வெறும் வயிற்றில் ஜீரணிக்க எந்த உணவும் இல்லாத போது இந்த பழங்களை சாப்பிடும் போது உணவு குழாய் விரிவுபடுத்தும். இதனால் வயிற்றுக்குள் ஒரு உராய்வு ஏற்படும். அடுத்ததாக பார்க்க போகிறது கார்பனேற்றப்பட்ட பானங்கள். பொதுவாகவே கார்பனேற்றப்பட்ட பானங்கள் உடலுக்கு எதிரானது. அவற்றை காலையில் வெறும் வயிற்றில் அருந்தும் போது உடலுக்கு பல்வேறு தீமைகளை கொடுக்கும். புற்றுநோய் வருவதற்கு கூட இது காரணியாக இருக்கலாம். இதய நோய் மற்றும் பலவிதமான உடல் உபாதைகளும் இதனால் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆகையால் வெறும் வயிற்றில் இத்தகைய பானங்களை அருந்துவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தது டீ அல்லது காஃபி. டீ அல்லது காஃபி தான் என்னுடைய முதல் உணவு என்று கூறுபவரா நீங்கள்? அப்போது அதுவும் உங்கள் உடலுக்கு கேடுதான். டீ அல்லது காஃபியை வெறும் வயிற்றில் குடிக்கும் போது உடலில் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் அளவு அதிகரிக்கிறது. இதன் மூலம் மலச்சிக்கல் மற்றும் வாந்தி ஏற்பட வாய்ப்புண்டு. இது உணவு செரிமானத்தையும் தாமதப்படுத்தும். மேலே குறிப்பிட்டவற்றை தவிர்த்து காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் இரண்டு டம்ளர் தண்ணி குடிப்பது உடலுக்கு நல்லது. தண்ணீர் குடித்து அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டீ அல்லது காஃபியை குடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.